முத்தை தரு பத்தித் திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்துக் குருபர எனவோதும் முக்கட்பர மற்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித் திருவரும் முப்பத்துமு வர்க்கத் தமரரும் அடிபேணப் பத்துத்தலை தத்தக் கணைதொடு ஒற்றைக் கிரி மத்தைப் பொருதொரு பட்டப்பகல் வட்டத் திகிரியில் இரவாகப் பத்தர்கிர தத்தைக் கடவிய பச்சைப் புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித் தருள்வதும். ஒரு நாளே தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்துப் பைரவி திக்கொட்கண் டிக்கக் கழுகொடு கழுதாடத் திக்குப்பரி அட்டப் பைரவர் தொக்குத் தொகு தொக்குத் தொகு தொகு சித்திரப்பவுரிக்குத் திரிகடக எனவோதக் கொத்துப் பறை கொட்டக் களமிசை குக்கு குகு குக்கு குகுகுகு குத்திப் புதை புக்குப் பிடியென முதுகூகை கொட்புற்றெழ நட்பர் ரவுணரை வெட்டிப் பலி இட்டுக் குலகிரி குத்துப்பட ஒத்துப் பொரவல பெருமாளே.